நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. கைபேசி எல்லாமே ஒப்படைக்கும் இடம் இங்கே தான். இப்போ நீங்க பார்க்கறது பேக்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் பாதுகாப்பு வைப்பறை. இன்னைக்கு புக் பண்ணியிருக்கிறது இந்த கந்தன் காட்டேஜ் தான். இப்போ வாங்க Room எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இங்கே ரோப் கார்ல போறதுக்கு சின்ன கியூ இருக்கு. விஞ்சில் போகிறதுக்கு உங்களுக்கு ஃபேர்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க.
Pebbles Tamil.
Okay viewers, இங்கே பழனி ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து உங்களுக்கு வெளியே வரும்போது கவர்மெண்ட் பஸ்ஸு அவைலபிளாக இருக்கும் காலையில். அதே நேரத்தில் ஷேர் ஆட்டோஸும் அவைலபிளாக இருக்கும். இப்போ நான் சூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா array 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 குதிரை வண்டி தான். இப்போ நம்ம இந்த குதிரை வண்டியில தாங்க பழனி அடிவாரத்துக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னைய பழனிக்கு கூட்டிகிட்டு போகிற இந்த மாவீரன் குதிரையை பார்க்கலாம் வாங்க.
Bacha!
சூப்பரா இருக்குல்ல? வாங்க நம்ம டிராவல் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த குதிரை வண்டிக்குண்டான ஃபேர் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸுங்க. இங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபேமிலியாக வர்றதா இருந்தால் நீங்கள் எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம், ஆட்டோ இல்லை குதிரை வண்டிங்க. கவர்மெண்ட் பஸ்ஸும் அவைலபிளாக தான் இருக்குது. பட் ஆனால் அது ரொம்பவே ரஷ்ஷாக தாங்க இருந்தது.
கீழே கம்பி இருக்கு போட்டுக்கு, கேட் இருக்கு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. இங்கேருந்து பழனி அடிவாரத்துக்கு உண்டான கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா டூ அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு உண்டான கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸுங்க. எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த வ உ சி பேருந்து நிலையம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
தேவரசெல்லாம் அடிவாரம் போகிற பிரிவு கொடைக்கானல் ரோடு வந்து லெஃப்ட் சைடு போனால் கொடைக்கானல் ரோடு, ரைட் சைடு போனால் டெம்பிள் போகிறதுக்கு.
ஓகே ஓகேண்ணே, ஓகே போகலாம். இப்போ நம்ம இந்த பழனி அடிவாரம் வரைக்கும் வந்துட்டோம். ரொம்ப நன்றி. சரவண பொய்கையில குளிச்சாச்சு. டிஃபனை முடிச்சுட்டு நம்ம அடுத்து என்னெல்லாம் இருக்குன்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. சரவண பொய்கை முன்னாடியே உங்களுக்கு ப்ரைவேட்டாக குளிக்கிற இடமுங்களும் இருக்குங்க. இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக முன்னாடியே போனீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இருக்கிறது தான் பழனி மலை அடிவாரம். இப்போ நீங்கள் பார்க்கறது அருள்மிகு தண்டாயுதபாணி திருக்கோயில் முன்னாடியே இருக்கிற தேவஸ்தானத்தோட முடி காணிக்கை செலுத்தும் இடமுங்க. வாங்க உள்ளே போகலாம்.
இந்த இடத்துல முடிக்காணிக்கை செலுத்த நினைக்கிறவங்க முடிக்காணிக்கை செலுத்தலாங்க.
இங்கே உங்களுக்கு முடி வெட்டுற இடம் இருக்குது.
எனக்கு இடதுபுறம் நீங்க பார்க்கறது தான் திரு ஆவினன்குடி திருக்கோயில்.
ஓகே வியூவர்ஸ், இதுதான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்ற வழி. இங்கே உங்களுக்கு பழனி நகராட்சி பார்த்தீங்கன்னா காருக்கு எழுபது, வேனுக்கு நூறு, பஸ்ஸுக்கு சரவண பொய்கை, அதாவது ஃப்ரீயாக குளிச்சுட்டு முடியெல்லாம் வெட்டுறதுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. Parking எல்லாமே உண்டான வசதி இங்கே அவைலபிளாக இருக்குது.
ஃப்ரீ Parking வந்த உடனே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கார் Parking உண்டான வசதி அவைலபிளாக இருக்குது.
பழனியில் பார்த்தீங்கன்னா நிறைய திருமணங்கள்லாம் நடைபெறும். இங்கே திருமண மண்டபங்கள்னே தனியாக அவைலபிளாக இருக்குங்க. இங்கே உங்களுக்கு சித்தி விநாயகர் திருமண மண்டபம், அங்காள பரமேஸ்வரி திருமண மண்டபம், இதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு தங்குறதுக்கும் நிறைய பிளேசஸ் ப்ரைவேட்டாக அவைலபிளாக இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் டிஎன்கே மஹால். பஸ்ஸுலேயோ வேன்லேயோ வர்றதா இருந்தால் உடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மலைக்கு போகிறதுக்கு உங்களுக்கு இங்கே பிளேஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் டூ வீலர் ஆகட்டும் ஃபோர் வீலர் சேஃப்டியாக நிறுத்துறதுக்கு இங்கே ப்ரைவேட் Parking கும் அவைலபிளாக இருக்குங்க. இதை கிராஸ் பண்ணி வரும்போது தான் உங்களுக்கு டூரிஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் பி இங்கே அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல நிறைய கார்ஸ், வேன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க் பண்ணலாம். இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு லெஃப்டில் ஒரு லேன் வருதுங்க. இங்கே உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே நான் பழனிமலை கோயில் அடிவாரத்தில் தான் இருக்கேன். இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு Winch எல்லாமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இந்த ரைட் ஹேண்ட் சைடில் தான் உங்களுக்கு ஸ்டெப்ஸ் வழியாக ஏறுற பாதையும் யானை பாதை எல்லாமே இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பழைய பழனி மாதிரி இல்லைங்க, முன்னாடி நிறைய பஞ்சாமிர்த கடை இருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி கடைகள்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் இருக்குது. கந்த விலாஸ், சித்தானந்தன், அது எல்லாமே நம்ம மலையில் சாமியை பார்த்துட்டு வந்துட்டு எங்கே உங்களுக்கு விபூதி, குங்குமம், பஞ்சாமிர்தம்லாம் வாங்கணுன்றதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ நான் ஸ்டெப்ஸ் வழியாக தான் இந்த பழனி மலைக்கு ஏற போகிறேன், வாங்க பார்க்கலாம். பாரு,
எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பழனிமலை அடிவாரம். இங்கே விநாயகரை கும்பிட்டுட்டு நம்ம இந்த பழனிமலை ஏற்றத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடியே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்மார்கள் பாலூட்டும் அறை, தகவல் மையம், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டுக்கு ஏதாவது தேவைன்னா கூட இங்கே இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம். நான் பழனிமலை ஏறுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேமிலியாக இந்த பழனிக்கு வந்தீங்கன்னா எங்கே தங்கலாம், உங்கள் பொருட்கள் எங்கே வைக்கலாம், காலணிகள் எங்கெல்லாம் வைக்கலான்றத முதல்ல பார்க்கலாம் வாங்க. கோவிலுக்கு முன்னாடியே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் காலணிகள் பாதுகாப்பு நிலையம் இருக்குங்க. அங்கே ஸ்லிப்பர் கொடுத்துடலாம். ஒரு மூணு நாலு கவுண்டர் பக்கத்துலேயே இருக்குது. அதில் நீங்கள் எங்கே வேணால் நீங்கள் உங்கள் காலணிகளை கொடுக்கலாம். அதை தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த கைபேசி வைப்பு மையம்.
மலைக்கு மேலே நீங்கள் போகும்போது மொபைல் எடுத்துகிட்டு போகக்கூடாது. கைபேசி எல்லாமே ஒப்படைக்கும் இடம் இங்கே தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வாங்க மொபைலை கொடுத்துட்டு போகலாம். இப்போது நீங்கள் பார்க்குறது இங்கே உங்களோட பேக்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் பாதுகாப்பு வைப்பறை. அது மட்டும் இல்லை, தேவஸ்தானத்தோட பஞ்சாமிரதெல்லாம் வாங்கணும்னா நீங்கள் இங்கேருந்தே வாங்கிக்கலாம். ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் தான்.
இதுவே நீங்கள் ஒரு ரெண்டுக்கும் மேற்பட்ட நபராவோ இல்லை குடும்பத்தோடு வர்றதா இருந்தாலோ உங்களுக்கு இங்கே அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் அறைகள் பதிவு செய்யும் இடம் இருக்கு. இங்கே உங்களுக்கு ரூம்ஸ் அவைலபிள் இருந்தால் புக் பண்ணிக்கலாங்க.
நம்ம பழனி தங்கும் இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குகன் இல்லம், ராஜ அலங்கார இல்லம், கந்தன் இல்லம், கடம்பன் இல்லம், இந்த கார்த்திகேயன் விடுதி, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. நிறைய விடுதிகள் இங்கே இருக்குது. ஒவ்வொரு விடுதிலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட அறைகள் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, முடி காணிக்கை செய்கிறதுக்கு இங்கே உள்ளேயே இலவசமான இடமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டோடதுங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம பழனி காட்டேஜில் உங்களுக்கு நிறைய காட்டேஜ் இருக்குது. வடிவேலன் காட்டேஜ், சிங்காரவேலன் காட்டேஜ். நான் இன்னைக்கு புக் பண்ணியிருக்கிறது இந்த கந்தன் காட்டேஜ் தான். இப்போ வாங்க Room எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நம்ம நம்பர் பத்து. வா, நானும் என்னுடைய கேமராமேனும் தங்குறதுக்கு ஒரு சின்ன சூப்பரான சிம்பிளான ஒரு நல்ல Room கிடைச்சிருக்கு. இதோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே கம்பல்சரி Room புக் பண்ணுறதா இருந்தால் ஒவ்வொரு ஆளோட ஆதார் கார்டும் மெயின், அதை மறக்காமல் நோட் பண்ணிங்க. அது இல்லாமல் தைப்பூசம் அப்போவோ முருகனுக்கு உகந்த நாட்களோ நீங்கள் வந்தீங்கன்னா Room கிடைக்கலன்னா நான் பொறுப்பு இல்லைங்க.
ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் உங்களோட டூ வீலர் கார் எல்லாமே பார்க் பண்ணுறதுக்கு உண்டான வசதியும் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
உங்களுக்கு நிறைய ரூம்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. அவைலபிளை பொறுத்து கொடுக்கப்படுதுங்க. மேக்ஸிமம் குறைஞ்சது ரெண்டு பேர்லேருந்து உங்களுக்கு இங்கே Room ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த அருள்மிகு தண்டாயுதபாணி தங்குமிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலை அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே தாங்க இருக்குது.
இப்போ வாங்க பழனிமலை முருகனை தரிசிச்சுட்டு வரலாம். இப்போ நம்ம இந்த பழனி மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. வள்ளி கோயில் தாண்டி உள்ளே வரும்பொழுது உங்களுக்கு பாதை ரெண்டாக பிரியும். இதில் ஒன்று படிப்பாதை, இன்னொன்று யானை பாதைங்க. படிப்பாதையோட மொத்த படிகள்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூத்தெட்டு. இதுவே நீங்கள் யானை பாதை போகிறதா இருந்தால் செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸில் போகலாம்.
யானை பாதை செல்லும் வழி தான் ரொம்பவே ஈஸியான வழின்னு நான் சொல்லுவேங்க. யானை பாதையில் போகும்போது உங்களுக்கு படிக்கட்டுகள் ரொம்பவே கம்மியாக இருக்கும். முட்டி வலியெல்லாம் இருக்கிறவங்க இந்த யானை பாதையை தேர்ந்தெடுக்கிறதே நல்லதுன்னு தாங்க சொல்லுவேன்.
പഴനി ദേവസ്വം ബോർഡിൽ ഗൈഡുകളോ വഴികാട്ടികളോ ഇല്ല എന്ന വിവരം ഭക്തജനങ്ങളെ അറിയിക്കുന്നു.
நாம் கீழே அடிவாரத்தில் மலையேறத்துக்கு முன்னாடி ரெண்டு பாதையை பார்த்தோம். ஒன்று படிப்பாதை, மற்றொன்று இந்த யானை பாதை. இப்போது இந்த ரெண்டு பாதையும் ஒன்றாக இணையிற இடத்துல தான் நம்ம இருக்கோம். மேலே ஏறி வந்த உடனே உங்களுக்கு இங்கே பிரசாத நிலையம் இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் உள்ளே வரும்போது இங்கே கட்டண தரிசனத்திற்கு உண்டான கவுண்டர் இங்கே அவைலபிளாக இருக்குது. இதில் டென் ருபீஸ் கவுண்டரும் இருக்குது. அதே நேரத்தில் ஹண்ட்ரட் ருபீஸ் கவுண்டரும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. பொது தரிசனம் போகிறவங்க ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே அதுக்குண்டான வழி அவைலபிளாக இருக்குது.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.
பழனி பாலதண்டாயுதபாணியை தரிசிச்சுட்டு வெளியே வந்துட்டேங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த பழனி மலையில் இருக்கிற துலாபாரம் தூக்கும் இடம். துலாபாரம் தாண்டி வரும்பொழுது உங்களுக்கு இங்கே விஞ்சுக்கு உண்டான வழி, டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. இப்போது Winch யூசேஜ் எப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. மேலே வந்த ஆளுங்கள்லாம் இறங்கிட்டு அதுக்கப்புறமா திரும்ப Winch கீழே போகிறதாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வாங்க மலைக்கு கீழே அடிவாரத்தில் மற்ற வசதிகள்லாம் என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இதுதான் கோயிலோட இடது புறம். ப்ரைவேட்டாக தங்கறதுக்கு உண்டான ஹோட்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தேவஸ்தானத்தோட ஃபர்ஸ்ட் Parking எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வழியில தான் கொடுத்துருக்காங்க. இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் இருக்குது. நிறைய உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குறதுக்கு உண்டான இடங்கள்லாம் இந்த இடத்துல தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு ப்ரைவேட் ஹோட்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறையவே இருக்குங்க. இப்போ நம்ம ரோப் கார் வசதி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மின் ரயில் இழுவை நிலையம் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம் வாங்க.
வானத்தை போல விஜயகாந்த் கொசுக்கெல்லாம் கொடை பிடிக்கிறாரு.
சூப்பராக இருக்குங்க இப்போ பழனி.
போட்டு போட்டு போட்டும்னே போட்டும்னே.
மலையை சுற்றி நீட்டாக இருக்குது.
ரவுண்டாக தானே இருக்கும், நீட்டாக எப்படி?
இவனை கொன்னுடலாமா?
ஃபர்ஸ்ட் எல்லாமே வரும்போது உங்களுக்கு நிறைய டாய்ஸ் எல்லாம் வச்சுட்டு பொருளை வாங்கிக்கோங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல, இப்போ அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தாங்க இந்த பழனி மலையோட ரோப் கார் சர்வீசஸ். இங்கே ரோப் கார்ல போறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன கியூ இருக்கு. ரோப் கார் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்லை, கைபேசி வைப்பு மையமும் கட்டணமில்லா காலணி பாதுகாப்பு மையமும் இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. இப்போ பழனி மலை அடிவாரத்தில் ரோப் கார் முன்னாடி தாங்க நான் இருக்கேன். ரோப் கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும், டூ தேர்ட்டிலேருந்து நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஒரு ஆளுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மேலே போயிட்டு நீங்கள் அங்கேருந்து லிஃப்ட்டில் போகிறதுக்கு உண்டான வசதி எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இதையும் பார்த்துட்டோம். அடுத்து விஞ்சை பற்றி பார்க்கலாம் வாங்க. பழனி மலை அடிவாரத்துலேருந்து இந்த ரோப் காருக்கு வரணும்னா இந்த மாதிரி நிறைய ஈகோ டிரைவ் மினி பஸ்ஸஸ்னே சொல்லலாம் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக இந்த மலையை சுற்றி காண்பிக்கிறதுக்கு இழுவை ரயில் நிலையத்துக்கு போகிறதுக்கு கூட இந்த பஸ் யூஸ் பண்ணலாம். ரோப் காருக்கு அடுத்து விஞ்ச் ரயில் இழுவை நிலையம்.
பை கூட இல்லை நம்மள்ட்ட, சும்மா வச்சு. ஏய், நம்ம எல்லாம் ஏறியாச்சா?
ரோப் காருக்கு அடுத்ததாக நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அடுத்ததாக வர்றதான் பார்த்தீங்கன்னா வனதுர்கா கோயிலுங்க.
கிரிவலம் டெய்லி தினமும் நைட்டு ஒன்பது மணிக்கு கிரிவலம்.
மலையை சுற்றி வர்றதுக்கு இந்த ஈகோ டிரைவ் மினி வேன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் மின் இழுவை ரயில் நிலையம், அதாவது Winch. இப்போ அடுத்ததாக நான் இங்கே வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மின் இழுவை ரயில். விஞ்சில் போகிறதுக்கு உங்களுக்கு ஃபேர்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இங்கேயும் சேம் அதே ப்ராசஸ் தான் உங்களுக்கு. எல்லா இடத்துலையுமே முன்னாடி மொபைல் வைக்கிறதுக்கும் ஆளுங்க இருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் மேலே வரும்பொழுது மொபைல் கொண்டு வரக்கூடாது. அதை செக் பண்ணுறதுக்கு ரெண்டு காவல்துறை அதிகாரிகளும் இங்கே இருக்காங்க. மொபைலை கீழே வச்சுட்டு போகிறது ரொம்பவே நல்லது. இங்கே விஞ்சுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹோட்டல் சரவணபவா இருக்குது. இதே நேரத்தில் அடிவாரத்தில் நீங்கள் ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பாலாஜி பவன் அங்கே இருக்குது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தாண்டி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணதில் பார்த்ததை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு Parking தாங்க இருக்கிறதுலே பெஸ்ட்டு. நூற்றுக்கும் ஏன் இரநூத்துக்கும் மேலே Parking வைக்கிறதுக்கு உங்களுக்கு இங்கே நிறைய வசதி இருக்குது. அதே மாதிரி Parking டூலேயும் உங்களுக்கு நிறைய கார் பைக் எல்லாமே வைக்கலாம். இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Parking. ஃபஸ்ட்டு பார்க்கலாம் எத்தனை கார் எத்தனை பைக் இருக்குன்றதை நானே உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
குறிஞ்சி தங்கும் விடுதி Parking ஒன்.
இதுதான் Parking ஒன்.
Parking ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. இடும்பன் மலைக்கு முன்னாடியே தான் இருக்கும். இங்கே உங்களுக்கு கட்டணமில்லா குளியல் அறையும் அவைலபிளாக இருக்கும். இந்த Parking தாங்க உண்மையிலேயே சான்ஸே இல்லாத ஒரு பார்க்கிங்கு. எவ்வளவு பெருசுன்றதை நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஐம்பது அறுபது காருங்க, ஐம்பது அறுபது பஸ்ஸுங்க எல்லாம் விடுறதுக்கு உண்டான ஒரு பெரிய Parking தாங்க இந்த Parking ஒன்.
சூப்பராக இருக்குல்லங்க பார்க்கிங்கு, ரொம்ப பெரிய Parking. அதுதான் உங்களுக்கு இடும்பன் மலை. ஐயப்ப சுவாமிகள் அதிகமாக மலைக்கு போயிட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடியே Murugan ஐ பார்த்துட்டு போகிறவங்களும் இங்கே இருக்காங்க. பார்க்கிங்க்கு உண்டான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா சும்மா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த பழனி மலை. இந்த பழனி மலைக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. அதாவது இடும்பன் வந்து துலாபாரத்தில் ரெண்டு மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஒன்று இந்த பழனி மலை, இன்னொன்று இந்த இடும்பன் மலை. இடும்பன் மலையோட படிக்கட்டுகள்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு படிக்கட்டுகள் தாங்க. இப்போது நான் இடும்பன் மலைக்கு ஏறணும். பட் ஆனால் இங்கே மழை அதிகமாக பெய்யறதுனால நான் இந்த இடும்பன் மலைக்கு இப்போ ஏறலைங்க. நீங்கள் பழனி மலை ஏறும்பொழுது உங்களுக்கு நடுவில் யானை பாதையில் இடும்பன் சாமிக்கு உண்டான ஒரு சந்நிதி இருக்குது. அங்கேயே நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு பழனி மலைக்கு நீங்கள் மேலே ஏறலாம். சூப்பராக இருக்குது இந்த இடும்பன் மலை. அதுவும் இந்த முன்னாடி Parking பிளேசஸ் பார்த்தீங்கன்னா சும்மா எவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க இங்கே.
மலையை சுற்றி இருக்கிற வசதிகள் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்து இரவு இந்த பழனி எப்படி இருக்குன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.
பழனி, அதாவது கவர்மெண்ட் காட்டேஜ் பின்னாடியே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பழனி மலை. இப்போ ஈவினிங் ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்குங்க. நைட்டு டின்னருக்காக தான் இப்போ வெளியே போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்னும் மழை விடலைங்க.
காலையிலேயே நான் சொன்ன மாதிரி இந்த பழனிக்கு வந்தீங்கன்னா ப்ரைவேட்டாக கந்தவிலாஸ், சித்தானந்தன், நாடார் சன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பழனி பஞ்சாமிர்தம் அவைலபிளாக இருக்குது.
கந்தவிலாஸ் பஞ்சாமிர்தமும் இருக்கு,
கூடவே அருள்மிகு தண்டாயுதபாணி தேவஸ்தானம் பஞ்சாமிர்தமும் இங்கே அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
சித்தானந்த பஞ்சாமிர்தமும் இருக்கு, கவர்மெண்ட் பஞ்சாமிர்தமும் இருக்கு. நாற்பதுல ரெண்டு, இருபதுல ஒன்று.
காலையில நம்ம வரும்பொழுது பார்த்தது தான் இந்த திருவாவினன்குடி கோவில். திரு ஆவினன்குடி கோவில். இங்கே உங்களுக்கு Murugan மூன்றாம் படை வீடா இங்கே தான் இருக்காரு. இங்கேருந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் முன்னாடி இருக்கிறதா நம்ம பழனி மலை அடிவாரம். நம்ம பழனி முருகன் இருக்கிறது மலைக்கு மேலே நம்ம பழனி மலை முருகன் கோவில். நீங்கள் இங்கே வரும்பொழுது கண்டிப்பாக இந்த திருவாவினன்குடியில் கோயிலையும் வந்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். உள்ள சனீஸ்வரனுக்கும் சண்டிகேஸ்வருக்கு பிரம்மருக்கு நிறைய சன்னதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இங்கே வரும்போது மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் முருகனை தரிசிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் மேக்சிமம் மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த பழனி மலை ஏற ஆரம்பிக்கிறாங்க. வாங்க நம்மளும் பார்க்கலாம்.
Pebbles Tamil.